இயேசுவே நம்மை இரட்சிக்கும் தேவன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்கள். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகில் அநேக மதங்களும் தொழுகை முறைகளும் இருக்கின்றன. ஆனால் நம்மையெல்லாம் காப்பாற்றி பரிசுத்தராக்கி கடைசி வரை நம்மோடு கூட ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த இயேசுதான் நம்மை அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தருகிறவர். நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து நம்முடைய பாவங்களுக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்டவர். அந்த தேவன் ஒளியாயிருக்கிறார். அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு சமாதான வாழ்வு தருவார். ஜெபம். இயேசுவே, என் விண்ணப்பத்தை கேளும், என்னை காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for watching. Like, share, subscribe.